Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் சூரியவன்ஷி ரெக்கார்ட் பண்ணிட்டார்ல, வேர்ல்டு ரெக்கார்டை பற்றி பேசலாம்னா எப்படி? Yes, under 19 World Cup final நடந்துட்டு இருக்கு, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து. இப்போ ஃபைனல் டாஸ் ஜெயிச்சுட்டு பேட்டிங் எடுத்துக்கிறேன்னார் ஆயுஷ் மாத்ரே, CSK player. Record 411 for 9, 50 ஓவரில் சும்மா கிளி. ஃபர்ஸ்ட் 25 ஓவரில் 250 அடிச்சிட்டாங்க. அது மெயின் காரணம் சூரியவன்ஷி. ரைட், அதுக்கு முன்னாடி இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் பார்த்துருவோம். சோ ஃபார் வேர்ல்டு கப்பில் 9 ஃபைனல் நினைக்கிறேன் இந்தியா விளையாண்டது. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. 5 வாட்டி கப்பு ஜெயிச்சாச்சு, 4 வாட்டி ரன்னர் அப். இந்த வாட்டி கப்பு ஜெயிச்சுட்டு 6வது கப்பு. கப்பு ஜெயிச்ச கேப்டன் சொல்கிற பாருங்களேன். முகமது கைஃப் 2000இல், விராட் கோலி 2008இல், உன்முக்த் சந்த் 2012இல், பிருத்வி ஷா 2018இல் அண்ட் யஷ் தூல் 2022ல் ஜெயிச்சாங்க. இவங்களாம் வேர்ல்ட் கப் வின்னிங் கேப்டன். இன்னும் சில கேப்டன் விளையாண்டவங்களாம் சொல்கிறேன் பாருங்களேன். அண்டர் 19 ராகுல் டிராவிட் 1992ல், ராய்டு 2003, தினேஷ் கார்த்திக் 2004. இந்தியன் டீம் கேப்டனாக இருந்தவங்க அண்டர் 19க்கு. சஞ்சு சாம்சன் 2014, ஜடேஜா 2007, அபிஷேக் சர்மா 2016, இஷான் கிஷன் 2015. இவங்கெல்லாம் விளையாடுறவங்க. இதுலேருந்து தான் நமக்கு பெரிய பெரிய பிளேயர்லாம் நமக்கு கிடைக்கிறது. அண்ட் இந்தியா is dominating. 5 வாட்டி கப்பு ஜெயிச்சாங்கன்னா பாருங்க. கிட்டா ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிறேன்ட்டார் ஆயுஷ் மாத்ரே. நல்லா அழகாகவும் பேசுறாரு. சொன்னார், we want to keep it simple, சிம்பிளாக வச்சுக்கணும், காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம் எங்களுக்கு இன்னிங்ஸை. ஹியூமிட் கண்டிஷன், ஃபீல்டிங் பண்ணுறது கஷ்டம் 50 over. We want to bat, batting பிச்சாக வர தெரியுது. And we'll play our natural game. அதுக்கேற்ற மாதிரியே நல்லா விளையாண்டார் Sooryavanshi. 411 for 9 இப்போ எடுத்துருக்காங்களே. இந்தியா தான் first to score more than 350 runs in under 19 World Cup ஃபைனலில். ஆஸ்திரேலியா ஒரு வாட்டி பண்ணியிருக்கு 253 for 7 against India தான். அதுவும் 2024இல். எவ்ரி 2 இயர்ஸ் நடக்குது இது அண்டர் 19 World Cup. அப்புறம் ரெக்கார்டு சேஸ் செமிஃபைனல்லே 311 இந்தியா சேஸ் பண்ணாங்க அகேன்ஸ்ட் ஆப்கானிஸ்தான் 2-3 நாள் முன்னாடி. அதுவே ரெக்கார்ட் சேஸ் தான் செமிஃபைனல். அதில் ஜார்ஜ் 115 எடுத்தார். இன்னைக்கு ஃபஸ்ட்டே சீக்கிரமே அவுட் ஆயிட்டார் ஜார்ஜ். 9 ரன் தான் எடுக்க முடிஞ்சது. ரைட், அப்புறம் ஆயுஷ் மாத்ரே அண்ட் சூரியவன்ஷி 142 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப்புங்க. ஆயுஷ் மாத்ரே 53 off 51 balls. 50 அவர் 6 தான் அடிச்சார். அப்புறம் அவுட் ஆயிட்டார். கால் ஃபைன் லேக்கில், டீப் ஃபைன் லேக்கில் கேட்ச் பண்ணிச்சுன்னா போல்டு பை அலெக்ஸ் கிரீன், கேமரன் கிரீனில் அலெக்ஸ் கிரீன், இவர் வேறு கிரீன். அண்ட் இவர் right arm fast bowler. And சூரியவன்ஷிக்கு வருவோம். மீன்ஸ் கிரியேட்ஸ் ரெக்கார்ட். 14 வயசு தான் ஆகுது இந்த பையனுக்கு. ரைட், சூரியவன்ஷி வந்து first batsman to score 150 இந்த வேர்ல்ட் கப் ஃபைனலில். இது கபில் தேவ் அளவுக்கு கம்பேர் பண்ணுறாங்க ஒரு இன்னிங்ஸை. ஏன்னா 1983 வேர்ல்ட் கப் ஜெயிச்சாலும் கபில் தேவ் அதில் வந்து ஜிம்பாப்வேக்கு எதிராக கபில் தேவ் 175 not out. இல்லைன்னா அங்கேயே அவுட் ஆகிட்டு வெளில போயிருப்போம். 17 for 5. Srikanth, Gavaskar, Amarnath நிறைய பேர் அவுட் ஆயிட்டாங்க. கபில் தேவ் அடிச்சதுனால தான் நம்ம டோர்னமெண்ட்லேயே இருந்தோம். அப்புறம் செமிஃபைனல் ஃபைனல் போய் கப்பு ஜெயிச்சு வந்தார் கபில் தேவ். அந்த மாதிரி அந்த 175 நீங்கள் இந்த பையன் first batsman to score 150 plus, most runs in single edition under 19 World கப்பில் தேர்டில் இருக்கார் லிஸ்ட்டு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் யாருமேங்க? அதான் சர்ஃபராஸ் கான், அவர் 566 ரன் அடித்தார் ஒரு வாட்டி. அப்புறம் தவன், ஷிகர் தவன், அவர் 505 ரன் அடித்தார் ஒரே சீசனில். இப்போ Sooryavanshi 175 off 80 balls, 15 4 15 6, strike rate of 218 in one day international 50 over மேட்ச்சில்.
150 ரன் இவரது பவுண்டரியிலே வந்துடுச்சு. Eventually caught Thomas Roux bowled by Lumsden. அவர் ஒரு ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், அவர் தான் அவுட் பண்ணார். அண்ட் 26வது ஓவரில் அவுட் ஆயிட்டார் சூரியவன்ஷி. அவர் மட்டும் அப்போ அவுட் ஆகலன்னு வச்சுங்களேன், அவர் 200 200னா 300 கூட அடிச்சிருக்கலாம் அந்த மேட்ச்சில். Anyway, nevertheless இப்போ ரியலி பிளேட் வெல். அண்ட் இன்னொரு ஸ்டாட்ஸ் சொல்கிறேன். இவர் 14 வயசு தானே ஆகுது. இவர் பிறந்தது வந்து 27 March 2011. எதுக்கு இது சொல்கிறேன்னா, எம்எஸ் தோனி கப்பு ஜெயிச்சது இந்தியாவுக்கு வேர்ல்ட் கப் மும்பையில் நடந்ததில் இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா 2 April 2011. அதுலேருந்து 6 4 குழந்தை இவர் அந்த கப்பு ஜெயிக்கும் போது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்களேன் எந்த அளவுக்கு இவர் பெர்ஃபார்ம் பண்ணி அண்ட் டொமஸ்டிக்லேயும் ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி சும்மா ஒரு கொண்டு வந்துடல. ஒரு டொமஸ்டிக் ஒரு டோர்னமெண்ட் இருக்குது, ரந்தீர் வர்மா டோர்னமெண்ட் பீகாரில் 335 அடிச்சார் அதில் அவர். அது மட்டும் இல்லை, முடிஞ்சு போன ஐபிஎல்ல ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு விளையாண்டார்ல, 38 பால்ஸில் 100 அடிச்சாருங்க குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக. ராஷித் கான்லாம் இருந்தார் அதில் போலிங்கில். அது மட்டும் இல்லை, அவர் சஞ்சு சாம்சன் இன்ஜுரி ஆனதுனால தான் இவர் டீம்லேயே வந்தார். 7 மேட்ச் தான் விளையாண்டார் போன ஐபிஎல்ல, மோர் தென் 250 ரன்ஸ் நினைக்கிறேன். சஞ்சு சாம்சன் பதில் இவர் வந்ததுனால இவர் ஃபர்ஸ்ட் பால் ஐபிஎல் விளையாடுறாரு. லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு எதிராக தான் டெபு. விளையாண்டு ஃபர்ஸ்ட் பாலே 6. ஏற்கனவே கோமா இருப்பார் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் ஓனர். இந்த சின்ன 6 அடிச்சார். யார் அடிச்சார்? நம்மளால தான் மினி ஆல்ரவுண்டர் இருக்கார்ல ஷர்துல் தாக்கூர், அவர் தான் அடிச்சார் ஒரு ஃபர்ஸ்ட் பாலை. அந்த மேட்ச்சில் 20 பாலில் 34 அடிச்சார். இந்தியா இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக அடிச்சார்ல இன்னைக்கு 175. அது என்ன சார், அவங்களும் அண்டர் 19 பாய்ஸ் இருப்பீங்க? அப்படி கிடையாது. இந்த ஐபிஎல்ல மார்க்கோ ஜான்சன், பத்திரானா, நூர் அஹமத் இவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காரு இவர். So it is not that எந்த போலருக்கு ஒரு ஸ்பின்னரோ ஃபாஸ்ட் பாலரோ யாரையும் விடுறதில்ல. Is a very good batsman and temperament இருக்குது, கன்சிஸ்டன்சி, டெம்பரமெண்ட்டு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் வந்து 81. வேதாந்த் திரிவேதி அவர் ஒரு 32. அப்புறம் விஹான் மல்ஹோத்ரா அவர் ஒரு 30 அடிச்சார். அப்புறம் விக்கெட் கீப்பர் அப்கியான் குண்டு அவர் ஒரு 40. கன்ஷிக் சௌஹான் அவர் 20 பாலில் 37. போலிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜேம்ஸ் மின்டோ அவர் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் 3 விக்கெட் எடுத்தார், 3 for 63. Sebastian மோகன் அவர் 2 for 74 and Alex Green 2 for 49. இது அவங்க போலிங் ஃபிகர். 412 இப்போ சேஸ் ஸ்டார்ட் ஆகும். எங்கேருந்து எடுக்க போகிறாங்க? டவுட்ஃபுல் தான். 6 கப் லோடிங்னே சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்களா அவரோட பேட்டிங்கை? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் 412 எடுக்கிறாங்களே பார்த்துட்டு அடுத்த செகண்ட் இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு வரேன். ஆல்ரெடி ஆர்சிபி ஜெயிச்சாங்க second women premier league cup நேற்று டெல்லி கேபிட்டல்ஸ். அந்த ரிவ்யூ போட்டிருக்கேன். பிடிக்குதே எனக்கு பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. என்ன காலில் இருக்கிற அப்புறம் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.